Because I am a psychotherapist, I am under training. So அதனால தான் கூப்பிட்ருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். So I'd like to just share my journey a little bit and what I understand about mental health. ஜென்ரலாக வந்து இந்த ஃப்ரெண்ட்ஸு, அப்புறம் ஷூட்டிங் ஸ்பாட்டில் பீப்புள் எல்லாருமே வந்து ஏதாவது பிரச்சனைனா வருவாங்க, ஏதாவது counseling கேட்பாங்க, இந்த மாதிரி தான் நடந்துட்டு இருந்தது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சும்மா கலாட்டாவாக கவுன்சிலர் கவுன்சிலர்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ நான் யோசிச்சுட்டு இருந்தேன், இப்படி சொல்கிறாங்களே, இதை நம்ம ஒழுங்காக பண்ணலாமே, முறைப்படியாக படித்து நம்ம கரெக்டாக சொல்கிறோமா இல்லையா நமக்கே தெரியலையே, இதை முறைப்படி படிக்கலாம் அப்படின்னு ஒரு ஆசை இருந்தது. அப்போ டெலிவிஷன் பண்ணிட்டு இருந்தேன். டெலிவிஷன் பண்ணால் மூச்சு விட கூட நேரம் இருக்காது. முப்பது நாளைக்கு நாற்பது நாள் வேலை செய்வோம் ஒரு மாசத்துல. அப்போ தான் காஞ்சனா ஹேப்பன். காஞ்சனா வந்ததும் எனக்கு ஒரு ஃபிலிம்ஸில் பிரேக் கிடைச்சிது. அண்ட் ஃபிலிம்ஸ் அப்படின்னும் போது நமக்கு நிறைய கேப்ஸ் இருக்கும். சிலப்போ பெரிய கேப்லாம் இருக்கும், சதீஷ்க்கு தெரியும். ஏதோ ஒரு ஒரு ஷூட் கேன்சல் ஆச்சுன்னா கூட அந்த ஹோல் மந்த் நமக்கு ஃப்ரீ இருக்கும். So I had a lot of time at my disposal. அப்போ தான் வந்து I started studying. So இப்போ ஃபோர்டீன் இயர்ஸ் ஆகுது. So I started studying step by step. இப்போது and five years psychotherapy training எடுத்தேன். அண்ட் இப்போது பாடி சைக்கோதெரப்பி படிச்சுட்டு இருக்கேன். I'm under training. So இதெல்லாம் வந்து இனிஷியலாக ஒரு self healing ப்ராசஸாக கூட ஆரம்பித்தேன். அப்போ வந்து சரி, நம்மளை தான் கவுன்சிலர்ன்றாங்களே, நமக்கு எல்லாம் தெரியும், அந்த ஒரு நினைப்போட தான் இருந்தேன். I always I initially thought counselling நான் அட்வைஸ் பண்ணுறது, ப்ராப்ளம் சால்வ் பண்ணுறது, but it's nothing like that. Basic necessity of a counsellor or a therapist is to have empathy and to also listen and help the client. ஆக்சுவலாக கிளைண்ட்டுக்கு அவங்களுடைய ஸ்ட்ரென்த்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவி பண்ண ஒரு பிளாட்ஃபார்மாக இருக்கிறது தான் இந்த கவுன்சிலர், தெரபிஸ்ட் இவங்களுடைய வேலைன்னு சொல்லுவேன். So there's no advice or there's no decision making, problem solving இது கிடையாது. We all have the capacity. நம்ம எல்லாருலேயுமே அந்த கெப்பாசிட்டி இருக்குது to recognise that and to bring it forward. இதுதான் வந்து counsellors work. And self healing பண்ணும்போது தான் தெரிஞ்சுது தட் நம்ம என்ன நினைப்போம், ஓ இதுதான் நம்ம வாழ்க்கையில ஒரு பிரச்சனை, இதை வந்து சார்ட் அவுட் பண்ணிட்டோம்னா நம்ம செட் ஆயிடுவோம். அப்படி கிடையாது. அதை சால்வ் பண்ணால் அது கீழே இன்னொரு லேயர் இருக்கும், அதை சால்வ் பண்ணால் அது கீழே இன்னொரு லேயர் இருக்கும். இந்த அனியனை வந்து பீல் பண்ணுற மாதிரி தான். So when you get into healing, actually self healing or client healing, அந்த லேயர்ஸ் மாதிரி வந்துட்டே இருக்கும். ஸோ அண்ட் psychosis அண்ட் நியூரோசிஸ்ன்னு இருக்குது. சைக்காட்டிக் அப்படின்றவங்களுக்கு ரியாலிட்டியில் இருக்க மாட்டாங்க, அவங்களுக்கு சைக்காட்ரிக் ட்ரீட்மெண்ட் மெடிக்கேஷன் தேவைப்படுது. பட் neurosis அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு மெடிக்கேஷன் மோஸ்ட்லி தேவைப்படாது, therapy or counselling is enough. இல்லை ரிலேஷனல் இஷ்யூஸ், மெரைட்டல் இல்லைனா ஸ்டூடெண்ட் ரிலேட்டட், பேரண்ட் ரிலேட்டட், இந்த மாதிரி இஷ்யூஸ் இருக்கவங்களுக்கும் counselling is very important. But இது எல்லாத்துக்குமே அடிப்படை ஃபர்ஸ்ட் திங் வந்து அவேர்னஸ். செல்ஃப் அவேர்னஸ் அப்படிங்கிறது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். நம்மள நிறைய பேருக்கு அது தெரியாது. ஏன்னா நமக்கு சில பிலீஃப் சிஸ்டம்ஸ் இருக்கும், சில பேட்டர்ன்ஸ் இருக்கும். இப்போ சார் கூட சொன்னார், இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் அப்படின்ட்டு. So it is not something இந்த பேட்டர்ன்ஸ், இந்த பிலீஃப்ஸ் ஆர் இந்த ட்ரெய்ட்ஸ், இந்த பிஹேவியர்ஸ், இது எல்லாமே வந்து இன்னைக்கு இந்த நிமிஷம் நடக்கிறதே கிடையாது. It has a long root, it has a long past, it has a history. நம்ம சைல்ட்ஹுட்டில் ஏற்பட்ட சில விஷயங்கள், நமக்கு ஏற்பட்ட சில தாக்கங்கள், நம்ம சந்தித்த நபர்கள், நம்ம பேரண்டிங்ஸ், நம்ம பேரண்ட்ஸ் நமக்கு கொடுத்த பேரண்டிங் ஸ்டைல்ஸ், நம்ம இப்போ பார்த்த ரோல் மாடல்ஸ், இது மட்டும் இல்லாமல் டிரான்ஸ்ஜென்ரேஷனலாக வரக்கூடிய நிறைய விஷயங்கள், ஜென்ரேஷன்ஸ் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க. இப்போ திங்ஸ் லைக் காஸ்டோ ரேசிசம், இதெல்லாம் வந்து ஜென்ரேஷனலாக வரக்கூடிய தாக்கங்கள், ட்ராமாஸ். ஸோ இது எல்லாமே வந்து இன்னைக்கு இப்போ நம்ம ஒரு விதமாக பிஹேவ் பண்ணுறோம், இல்லை ஒரு இடத்துல வந்து ஒரு விதமாக ரியாக்ட் பண்ணுறோம், ஒரு கோவம் வருது, ஒரு சோகம் வருது அப்படின்னா it has long roots. So இது எல்லாத்துக்கும் நம்ம வந்து பேஸ் வந்து அவேர்னஸ். அண்ட் அந்த அவேர்னஸ் எப்படி வரும்? Only when we start to share. So அந்த ஷேரிங் ஸ்பேஸ், ஏன்னா நிறைய பேருக்கு பேசுறதுக்கு ஆள் இல்லை. இப்போ நம்ம ஃபேமிலியோட நம்ம ரொம்ப க்ளோஸாக இருப்போம், பட் ஃபேமிலியில் ஒரு இஷ்யூ அப்படின்னா we cannot go back to our family members. இல்லை ஃப்ரெண்ட்ஸ், சம்டைம்ஸ் சார் சொன்ன மாதிரி தான், they already know us. So அங்கே வந்து ஒரு பேட்டர்ன் செட் ஆயிடுது, இவங்க இப்படி தான், அந்த சதீஷ்னா இப்படி தான் இருப்பாருன்னு நினச்சி நான் அவர்கிட்ட பேசுவேன். So when he tells me, I would I might have a preconceived notion about him. So அந்த மாதிரி இல்லாமல் இப்போ counseling தெரப்பியை ஏன் அன்னோன் பீப்புள் கிட்ட நம்ம போகிறோம்? நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு நம்ம கவுன்சில் பண்ணக்கூடாது, தெரப்பைஸ் பண்ணக்கூடாது. So why do we go to an unknown person? ஏன்னா அங்கே பேட்டர்ன்ஸ், பிலீஃப்ஸ் செட் ஆயிருக்காது. ஸோ இந்த to talk to another person, a human being, not an app, <laughs> to talk to a human being, another human being who is non-judgmental, and எங்க we all need a safe, non-judgmental space to share. அது வந்து சிலப்போ நமக்கு சிலருக்கு ஃப்ரெண்ட்ஷிப்ஸில் அந்த மாதிரி அமையும், பட் அந்த ஃப்ரெண்டோடைய ப்ராப்ளம்னா whom do we go and share? And நிறைய பேருக்கு ஃபேஸ் டு ஃபேஸ் பேசி ஷேர் பண்ணுறதுல தயக்கம் இருக்கும், if especially if they have issues. So இந்த மாதிரி இடத்துல a safe space, a very uh, protected area and non-judgmental space where they are not waiting, உங்களுக்கு அட்வைஸ் கொடுக்கறதுக்காக வெயிட் பண்ணாமல் they just want to listen to you. அது it's a very important tool, it's a very important thing that ஒவ்வொருத்தருக்கும் தேவைப்படுற ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இதை நீங்கள் ப்ரொவைட் பண்ணுறீங்க த்ரூ அன் ஆப்னும் போது it feels really like அப்படியே as my heart chakra is expanded, <laughs> it feels like that. And meeting all of you here, இப்போ தான் நான் உங்களெல்லாம் மீட் பண்ணுறேன். So when I meet, I feel that the intention is very pure. So அது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. More than a business, okay, this is a business, I'm not saying no, but behind the business there is a soul, there is a heart, there are many hearts. And It I feel the intention is very pure. So அந்த மாதிரி ஒரு ஸ்பேஸ்லேருந்து இந்த மாதிரி ஒரு ஒரு மென்டல் ஹெல்த்தோடைய first step, this is the first step when we have people to listen to. அப்போ வந்து நம்ம when we start to share, அப்போ தான் நமக்கே செல்ஃப் அவேர்னஸ் வரும். ஸோ அதை நீங்கள் கிரியேட் பண்ணீங்கன்னா then the next step they might go for counseling or therapy if needed. So எல்லாருக்குமே தேவை. Even I have my therapist. So என் பிரச்சனையை நான் எங்கே நான் கிளைண்ட்ஸ் பார்ப்பேன், ஆனால் என் பிரச்சனையை நான் சொல்கிறதுக்கு I have my therapist. So இந்த சொசைட்டல் டேபு இது வந்து எ- நீங்கிறதுக்கு இது ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப்புன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த பிள்ளையார் சுழி போட்டதுக்கு, அதுவும் இந்த மதர்ஸ் டே அன்னைக்கு, ரொம்ப ரொம்ப thanks. I should thank the whole team. There's lot of hard work and research behind what has been done today. Uh, so hats off to that. And there's a panel who's guiding, supervise பண்றாங்க, ட்ரைனிங் நடக்குது to for all the listeners. So and of course this is a baby. இன்னைக்கு தான் பிறந்திருக்கு இந்த குழந்தை. ஸோ இது கொஞ்சம் கொஞ்சமாக வளரும். And uh, our full support and best wishes to the entire team. Thank you so much.